வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாட்டின் வளர்ச்சிக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் பிரதமர் நரேந்திர மோடி தினமும் பதினெட்டு மணி நேரம் தூக்கமின்றி மக்கள் பணி செய்வதாக புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் புகழாரம் சூட்டியுள்ளார். சுகாதாரத்தில் இந்தியாவின் சிறந்த மாநிலமாக புதுவை உள்ளது என்று காரைக்கால் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி திறப்பு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசியுள்ளார்.
பாத்திமா மேல்நிலைப்பள்ளியில் பதினோராவது மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மடிக்கணினியை சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் வழங்கினார்.
இனி விரிவான செய்திகள். நாட்டின் வளர்ச்சிக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் பிரதமர் நரேந்திர மோடி தினமும் பதினெட்டு மணி நேரம் தூக்கமின்றி மக்கள் பணி செய்வதாக புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் புகழாரம் சூட்டியுள்ளார். அம்ரித் பாரத் ஸ்டேஷன் திட்டத்தின் கீழ் ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு ரயில் நிலையங்களில் பயணிகளுக்கான மேம்படுத்தப்பட்ட மற்றும் உலகத்தரமான வசதிகள் அமைக்கவும், பொதுமக்களின் வசதிக்காக ஆயிரத்து ஐநூறு ரயில் சுரங்க மற்றும் மேம்பாலங்களுக்கான அடிக்கல் நாட்டுதல் உள்ளிட்ட ரூபாய் நாற்பத்தி ஓராயிரம் கோடி திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி இன்று துவக்கி வைத்தார். இதன்படி புதுச்சேரி வில்லியனூர் ரயில்வே நிலையமும் தொன்னூற்றி நான்கு கோடி ரூபாய் செலவில் நவீனமயமாக்கப்படுகிறது. இதன் தொடக்க விழா இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சபாநாயகர் செல்வம் பேசும்பொழுது, புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்ததில் இருந்து புதுச்சேரிக்கு தேவையான நிதிகளை மத்திய அரசு ஒதுக்கி வருகிறது என்று குறிப்பிட்டார். மேலும் புதுச்சேரியின் மீது தனி கவனம் செலுத்தி போதுமான நிதிகளை ஒதுக்கி மக்கள் நலத்திட்டங்களை நிறைவேற்றப்பட்டு வருவதாக தெரிவித்த அவர், நாட்டின் வளர்ச்சிக்காகவும் நாட்டு மக்கள் நலனுக்காகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தினமும் பதினெட்டு மணி நேரம் தூக்கமின்றி மக்கள் பணி செய்வதாக புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் புகழாரம் சூட்டினார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டார்கள்.
தணியாத அக்கறையும் புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்கு நம்முடைய மக்கள் முதல்வர் அவர்களோடு கைகோர்த்து சிறந்த முறையிலே இன்றைக்கு புதுச்சேரி மாநில வளர்ச்சிக்கு அத்தனை துறைகளிலும் மத்திய அரசுடைய பங்களிப்பை செலுத்தி அந்த பங்களிப்பானது நல்ல முறையிலே கொண்டு செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார்கள். அதுபோன்றுதான் இன்றைக்கு நம்முடைய ரயில்வே அமைச்சர் ஐ ஐஷ்ணவ் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் நாம் என்னென்ன கேட்கின்றோமோ அதையெல்லாம் கொடுக்கின்ற நிலையிலே இருந்து இன்றைக்கு புதுச்சேரியில் இருக்கின்ற ரயில்வே நிலையங்கள் அத்தனையும் மிக விரைவாக புனரமைக்கப்படுகிறது. இன்றைக்கு புதுச்சேரி ரயில் நிலையமானது நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஒரு விமான நிலையம் போன்று மாற்றத்துடன் கூடிய மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதே போன்று இங்கே இந்த சுல்தான்பேட்டை ரயில்வே நிலையமானது இன்றைக்கு அதற்கு முன்பாக வருகின்ற பொழுதெல்லாம் ஒரே ஒரு நிழற்குடை இருக்கும். இன்றைக்கு நிழற்குடையெல்லாம் அமைக்கப்பட்டு மிக சிறந்த ஒரு ரயில் நிலையமாக இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதே போன்று இங்கே பயணிகள் யாவரும் போக்குவரத்திற்கு எவ்வித பிரச்சனை இல்லாமல் செல்வதற்கான மேம்பாலம் அமைக்கப்பட்டு அதற்கான வாய்ப்பும் இங்கே ஏற்படுத்தி தரப்பட்டிருக்கிறது.
சுகாதாரத்தில் இந்தியாவின் சிறந்த மாநிலமாக புதுவை உள்ளது என்று காரைக்கால் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி திறப்பு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசியுள்ளார்.
காரைக்காலில் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரிக்கான சுமார் இருபத்தி ஆறாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் ரூபாய் நானூற்றி ஐந்து கோடி கட்டுமான செலவு உட்பட இரண்டு வளாகங்களுக்கான பொது மேம்பாடு மற்றும் மருத்துவக் கல்லூரிக்கான கல்வி கட்டடம், மாணவர்களுக்கான விடுதிகள், செவிலியர் விடுதிகள் மற்றும் நூற்றி ஐம்பத்தி நான்கு குடியிருப்பு கட்டடங்கள் ஆகியவை மொத்தம் ரூபாய் நானூற்றி தொண்ணூற்றி ஒரு கோடி செலவில் கட்டப்பட்டது. ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி திறப்பு விழாவில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு தலைமை வகித்தனர். இதில் பிரதமர் மோடி காணொலி வாயிலாக காரைக்கால் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியை திறந்து வைத்தும் ஜிப்மர் மருத்துவமனை கட்டுமான பணியையும் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய்ஜி சரவணகுமார், மக்களவை உறுப்பினர் செல்வ கணபதி, புதுச்சேரி தலைமை செயலர் சரத் சௌஹான், ஜிப்மர் இயக்குநர் ராகேஷ் அகர்வால், துணை இயக்குநர் நோயல், சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவா, திருமுருகன், ஏ கே டி ஆறுமுகம் மற்றும் ஜிப்மர் மருத்துவர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். முன்னதாக நிகழ்ச்சியில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியதாவது: நாடு வளம் பெற மக்களுக்கு நல்ல சுகாதாரம் வேண்டும். காரைக்கால் போன்ற கிராமப்புற பகுதிகள் கொண்ட மாவட்டத்தில் ரூபாய் நானூற்றி அறுபது கோடியில் உலகின் தரம் கல்லூரி மற்றும் ரூபாய் நானூற்றி அறுபது கோடியில் ஜிப்மர் மருத்துவமனை அமைவது பெரும் மகிழ்ச்சியை தருகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி கட்டுமான பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது ஆய்வு மேற்கொண்டேன். அப்பொழுது ஜிப்மர் இயக்குநர் இரண்டு ஆண்டுகளில் கண்டிப்பாக மருத்துவக் கல்லூரி கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்படும் என தெரிவித்தார். அதேபோல் தற்பொழுது பணிகள் முடிக்கப்பட்டு மருத்துவக் கல்லூரி திறக்கப்பட்டுள்ளது. கொரோனா காலத்தில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு சிறப்பாக பணியாற்றிய அனைத்து பணியாளர்களுக்கும் தலை தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயம் இரண்டு ஆண்டுகளுக்குள் ஜிப்மர் மருத்துவமனை கட்டி முடிக்கப்படும். இந்தியாவில் ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் எம்பிபிஎஸ் இடங்கள் ஒரே ஆண்டில் எட்டாயிரம் இடங்கள் அதிகரிக்கப்பட்டு எம்பிபிஎஸ் சீட் அறுபத்தி நான்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. முதுநிலை படிப்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது. எனவே காரைக்காலில் ஜிப்மர் மருத்துவமனை சிறப்பு மருத்துவ சேவையை தர முடியும். காரைக்காலில் சில வசதிகள் இல்லாததால் உயிரிழப்புகள் ஏற்பட்டது. இனிவரும் காலங்களில் அவ்வாறு போன்ற நிகழ்வுகள் ஏற்படாது. காரைக்கால் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி வசதிகள் மருத்துவ மாணவ மாணவிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நோயாளிகளிடம் கனிவுடன் நடந்து கொண்டு சேவையாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அடிப்படை வசதிகள் இருந்தாலும் சிறந்த மருத்துவம் கடைக்கோடி பொதுமக்களுக்கும் கிடைக்க வேண்டும். ஆயுஷ்மான் மருத்துவ சிகிச்சையில் புதுவையில் மட்டும் ரூபாய் அறுபத்தி நான்கு கோடி மருத்துவ வசதி பெறப்பட்டுள்ளது. மதுரையில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி முடிக்கப்படும். அங்கு மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை காலதாமதம் அவசியமான காலதாமதம் தான். டெல்டா மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொதுமக்களும் தரம் வாய்ந்த சிகிச்சை பெற காரைக்கால் ஜிப்மர் மருத்துவமனைக்கு வருவர். காரைக்கால் அம்மையார் போலவும் மாங்கனி திருவிழா போலவும் காரைக்கால் ஜிப்மர் பெயர் வரும் என தெரிவித்தார்.
புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி பேசியதாவது: ஒரு நாட்டின் மக்கள் நலமுடன் வாழ நல்ல சுகாதாரம் தேவைப்படுகிறது. நலமுடன் இருந்தால்தான் நாடு வல்லரசாக மாறும் என்பது என் கருத்து. நல்ல மருத்துவ வசதி கிடைக்க புதுவை அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. புதுவை மாநில சுகாதாரத்துறையில் இந்தியாவின் சிறந்த மாநிலமாக உள்ளது. புதுவையில் ஆயிரம் படுக்கை கொண்ட நிலையில் நான்கு மருத்துவர்கள் உள்ளனர். வரும் காலங்களில் மேலும் அதிகரிக்கப்படும். காரைக்காலில் நிரந்தரமாக மருத்துவர்கள் பணிபுரிய புதுவை அரசு போதுமான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. காரைக்காலில் சிறந்த மருத்துவம் தருவதற்கே கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இனிவரும் காலங்களில் நோயாளிகள் மேல் சிகிச்சை பெற புதுவை, சென்னை மற்றும் தஞ்சாவூர் செல்ல வேண்டிய அவசியம் வராது. எனவே மருத்துவ மாணவர்கள் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியை பயன்படுத்தி ஏழை எளிய மக்கள் நல்ல மருத்துவம் பெற உழைக்க வேண்டும் என கூறினார்.
பாத்திமா மேல்நிலைப்பள்ளியில் பதினோராவது மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மடிக்கணினியை சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் வழங்கினார். புதுவை அரசால் பதினொன்றாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புதுவை கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள பாத்திமா அரசு உதவி பெறும் பள்ளியில் மடிக்கணினி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மடிக்கணினியை வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் கல்வித்துறை சார்பாக அதிகாரி பாண்டியன் முன்னிலை வகித்தார். பள்ளி முதல்வர் அருள் தந்தை மகிமை மாணவர்களுக்கு மடிக்கணினி அவசியத்தை குறித்து சிறப்புரையாற்றினார். மேலும் நிகழ்ச்சியில் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட சாமி பிள்ளை தோட்ட பகுதியில் சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பணிகளை சட்டமன்ற உறுப்பினரும் முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலருமான ஜான்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட சாமி பிள்ளை தோட்டம் மெயின் ரோடு, வாஞ்சிநாதன் தெரு, விஷ்ணு நகர், தவமணி நகர், மூன்றாவது குறுக்கு தெரு, ஐயனார் கோவில் தெரு ஆகிய பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பணிகளை சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற செயலாளருமான ஜான்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சி தொகுதி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
உப்பளம் தொகுதி இந்திரா காந்தி விளையாட்டரங்கத்தை சுற்றி மூன்று இடங்களில் சேதமடைந்த சுற்றுச்சுவரை ரூபாய் நாற்பத்தி மூன்று புள்ளி அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவில் புனரமைப்பு செய்வதற்காக திமுக கழக துணை அமைப்பாளர் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் புதுச்சேரி நகராட்சி உப்பளம் தொகுதியில் அமைந்துள்ள இந்திரா காந்தி விளையாட்டரங்கத்தை சுற்றி மூன்று இடங்களில், அதாவது உள் விளையாட்டரங்கத்தில் அருகாமையில் வம்பாக்கீரப்பாளையம் ரோடு பக்கத்தில் மற்றும் நீர் உந்து நிலையம் பின்புறம் சுற்றுச்சுவரை புனரமைப்பு செய்வதற்காக தொகுதி மக்கள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் சார்பாக உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. இது சம்பந்தமாக ஒவ்வொரு முறையும் விளையாட்டரங்கம் நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் துறை அமைச்சர் மற்றும் துறை அதிகாரிகளிடம் தெரியப்படுத்தி பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்களின் தொடர் முயற்சியால் ரூபாய் நாற்பத்தி மூன்று புள்ளி அறுபத்தி நான்கு லட்சம் மதிப்பீடு செய்யப்பட்டு உப்பளம் தொகுதியில் அமைந்துள்ள இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கத்தை சுற்றி மூன்று இடங்களில் புனரமைப்பு அரசாணை பெறப்பட்டது. இந்த வேலையை துவங்கும் முகமாக இன்று காலை ஒன்பது மணியளவில் உப்பளம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் முன்னிலையில் இப்பணிக்கான பூமி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கல்வித்துறையின் விளையாட்டு மற்றும் இளைஞர் நல இயக்குநர் செந்தில்குமார், பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் வட்டம் இரண்டு பாஸ்கரன், சிறப்பு கட்டிட கோட்டம் இரண்டு செயற்பொறியாளர் சுப்புராயன், கல்வித்துறையின் விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துணை இயக்குநர் வைத்தியநாதன், பொதுப்பணித்துறையின் உதவி பொறியாளர் விக்டோரியா, சிறப்பு கட்டிட கோட்டம் இரண்டு இளநிலை பொறியாளர் சுந்தரராஜு, கட்டிட ஒப்பந்ததாரர் ராஜ்குமார், திமுக நிர்வாகிகள் சக்திவேல், ஹரிகிருஷ்ணன், நோயல், ராஜி, செல்வம், விநாயகமூர்த்தி, ராகேஷ், மோரிஸ், ரகுமான், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.
புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணி சார்பாக நடைபெற்ற மாநில அளவிலான கால்பந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற தலைப்பில் புதுவை பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி சார்பாக மாநில அளவிலான கால்பந்தாட்ட போட்டி இரண்டு நாட்கள் காராமணி குப்பத்தில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் புதுவை மாநிலத்தைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு அணிகள் கலந்து கொண்டன. இதனை பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணி மாநில தலைவர் அற்புதராஜன் மற்றும் இளைஞரணி துணைத் தலைவர் மகேந்திரன் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார், நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார் ஆகியோர் பரிசுகள் வழங்கி பாராட்டினர். மேலும் இப்போட்டியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அசோக், பாபு, ரிச்சர்ட், சிவசங்கரன், மாநில மகளிரணி தலைவி ஜெயந்தி, நகர மாவட்ட தலைவர் சக்தி கிருஷ்ணராஜ், மாநில இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
திருமலை ராயன்பட்டினத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜடாயுபுரீஸ்வர சுவாமி ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தெப்போற்சவம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருமலை ராயன்பட்டினத்தில் அமைந்துள்ளது ஜடாயுபுரீஸ்வர சுவாமி தேவஸ்தானம். இத்தேவஸ்தானத்தில் பிரம்மோற்சவ விழா கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இத்தலத்தில் மாசிமக பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய விழாவான தெப்போற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தெப்போற்சவத்தை முன்னிட்டு ஸ்ரீ சந்திரசேகரர் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் அதனைத் தொடர்ந்து ஜடாயு தீர்த்தத்தில் மீன் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளி மூன்று முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். தெப்போற்சவத்தை முன்னிட்டு சிறப்பு வான வேடிக்கைகள் நடைபெற்றது. தெப்போற்சவ விழாவை முன்னிட்டு காரைக்கால் மாவட்ட காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
புதுவை மாநில பாஜக தலைவர் செல்வகணபதி எம்பி அவர்களின் ஆணைப்படி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆலோசனைப்படி புதுவை மாநில பாஜக ஓபிசி அணியின் அரியாங்குப்பம் மாவட்ட அறிமுக மற்றும் நியமன சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. புதுவை மாநில பாஜக தலைவர் செல்வகணபதி எம்பி அவர்களின் ஆணைப்படி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆலோசனைப்படி புதுவை மாநில பாஜக ஓபிசி அணியின் அரியாங்குப்பம் மாவட்ட அறிமுகம் மற்றும் நியமன சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில ஓபிசி அணி தலைவர் நடராஜன், பொதுச் செயலாளர் வேலு சுந்தரமூர்த்தி, செயலாளர் கலையரசன் அழகானந்தம், மாநில துணைத் தலைவர் பழனி, மாவட்ட துணைத் தலைவர் செந்தில்குமார் ராஜா, பொதுச் செயலாளர் மணவெளி ராஜா சத்தியமூர்த்தி, பொருளாளர் ஆனந்த்ராஜ், தொகுதி தலைவர் வசந்தராஜ், பொதுச் செயலாளர் முருகவேல் வெங்கடேசன், இளைஞரணி தலைவர் பெருமாள் ராஜா மற்றும் தலைவர் ராஜ்குமார், பாகூர், நெட்டப்பாக்கம், ஏம்பலம் தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். பொறுப்பாளர் ரமேஷ் பாஷ்யம் முன்னிலை வகித்தார். முன்னதாக பாரத பிரதமரின் மனதின் குரல் நிகழ்வுகள் அகன்ற திரையில் ஒளிபரப்பப்பட்டது. மாநில செயற்குழு உறுப்பினர் ராமபாண்டியன் நன்றி உரை வழங்கினார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். புதிரை வண்ணார் சமூகத்தை சேர்ந்த மாணவர்களின் நலன் கருதி அதிவேகமாக பணிகளை மேற்கொண்டு ஜாதி சான்றிதழ் வழங்கிய வில்லியனூர் வட்டாட்சியர் சேகர் அவர்களை பாராட்டினர். புதுச்சேரி பிராந்திய பகுதிகளில் புதிரை வண்ணார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பரவலாக வசித்து வருகின்றனர். இவர்கள் தங்களுக்கு பட்டியலின பிரிவில் ஜாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என கடந்த முப்பது ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். இவர்களுக்கு பட்டியலின பிரிவில் ஜாதி சான்றிதழ் வழங்கப்படாததால் இவர்களது பிள்ளைகள் இடஒதுக்கீட்டில் மேற்படிப்பு படிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதற்காக தலித் பழங்குடியினர் கூட்டமைப்புடன் இணைந்து புதிரை வண்ணார் விடுதலை முன்னணி அமைப்பு பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வந்தது. புதுச்சேரி பிராந்திய பகுதிகளில் பட்டியலினத்தில் பதினைந்து ஜாதிகள் உள்ள கிளையில் தற்பொழுது பதினாறாவது ஜாதியாக புதிரை வண்ணார் ஜாதி இணைக்கப்படும் என புதுச்சேரி அரசிதழில் வெளியிடப்பட்டது. இந்நிலையில் புதிரை வண்ணார் சமூகத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்க அந்தந்த தாலுகா அலுவலகத்தில் விண்ணப்பித்திருந்தனர்.
அதனைத் தொடர்ந்து வில்லியனூர் வட்டாட்சியர் சேகர் அவர்களின் துரித நடவடிக்கையால் ஜாதி சான்றிதழை பாராளுமன்ற தேர்தல் முடிந்து வழங்கினால் பிள்ளைகளின் சலுகைகள் பெறுவது பாதிக்கப்படும் என்பதை கருத்தில் கொண்டு தேர்தலுக்கு முன்னதாகவே வழங்குவதற்கான முழு வீச்சில் துணை வட்டாட்சியர் நித்யானந்தம் அவர்களின் மேற்பார்வையில் ஜாதி சான்றிதழை வழங்குவதற்கான பணிகளை கிராம நிர்வாக அலுவலர்கள் மூலமாக சான்றிதழை வழங்குவதற்கான பணிகளை மேற்கொண்டு ஜாதி சான்றிதழை சம்பந்தப்பட்ட மாணவர்களின் பெற்றோர்களிடம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வழங்கப்பட்டது. ஜாதி சான்றிதழ் பெற்றுக்கொண்ட புதிரை வண்ணார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வட்டாட்சியர் சேகர் மற்றும் துரித பகுதிகளை மேற்கொண்ட அதிகாரிகளுக்கு சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். வில்லியனூரில் மாநில அளவிலான யோகா போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் பாகூர் ஸ்ரீ சுபிக்ஷம் யோகா ஸ்டுடியோ சார்பில் ஜெயலட்சுமி, பிரதீக், பக்தபிரியா, தனுஜா, சுபிக்ஷா, கார்த்திகா ஸ்ரீ ஆகியோர் கலந்து கொண்டார்கள். வில்லியனூரில் மாநில அளவிலான யோகா போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் பாகூர் ஸ்ரீ சுபிக்ஷம் யோகா ஸ்டுடியோ சார்பில் ஜெயலட்சுமி, பிரதீக், பக்தபிரியா, தனுஜா, சுபிக்ஷா, கார்த்திகா ஸ்ரீ ஆகியோர் கலந்து கொண்டார்கள். ஏழு பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் பாகூர் ஸ்ரீ சுபிக்ஷம் யோகா ஸ்டுடியோவை சேர்ந்த மாணவ மாணவிகள் அவர்களுக்கான பிரிவில் ஐந்து பரிசுகளை வென்றனர். பக்தி பிரியா மற்றும் தனுஜா இரண்டாவது பரிசும், பிரதீக் மூன்றாவது பரிசும், சுபிக்ஷா முதல் பரிசும் பெற்றனர். புதுச்சேரியில் நடைபெற்ற மாநில அளவிலான யோகா சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு இருபது வகையான யோகாசனங்களை செய்து காட்டினர். யோகாசனம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் புதுச்சேரியில் மாநில அளவிலான யோகா போட்டி வில்லியனூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. பள்ளி விளையாட்டு மற்றும் செயல்பாடுகள் அமைப்பு சார்பில் நடைபெற்ற யோகா சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருந்து ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டார்கள். இதில் மத்தியானம், மலாசனா, கருடாசனா, உத்ராசனா, சர்வாங்கசனா உள்ளிட்ட இருபது வகையான ஆசனங்களை செய்து மாணவ மாணவிகள் அசத்தினார்கள். இதில் தேர்வு செய்யப்பட்ட ஐந்து பேருக்கு விருதுகளும் சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பத்மஸ்ரீ விருது பெற்ற கைவினை கலைஞர் முனுசாமி யோகாசனத்தில் சிறந்த மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்.
பின்னர் பேட்டியளித்த ஒருங்கிணைப்பாளர் மாதவி, பழங்காலங்களில் உணவு வகைகளால் ஆரோக்கியமாக மக்கள் வாழ்ந்தார்கள். இன்றைய காலங்களில் அது மாதிரியான உணவு வகைகள் இல்லை. ஆகையால் ஆரோக்கியமாக நம்மால் வாழ இயலவில்லை. இது மாதிரியான யோகாசனங்களை செய்தால் நம் ஆரோக்கியமாக வாழ முடியும். குறிப்பாக பெண்களுக்கு மன அழுத்தத்தை போக்கவும் உடல் நலம் ஆரோக்கியமாக பெற இது மாதிரியான யோகாசனங்களை செய்தால் ஆரோக்கியமாக வாழ முடியும் என மாதவி தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டார்கள். மத்திய அரசின் தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெற வேண்டும், மாநில அரசின் சட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்ற கோரி கட்டிட தொழிலாளர் சங்கம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொகுப்பு சட்டங்களை திரும்ப பெற்று தொழில் வாரியான கட்டிட தொழிலாளர் சட்டங்கள் மீட்கப்பட்டு மாநில தொழிலாளர் சட்டங்களை பாதுகாக்கப்பட வேண்டும். கட்டிட தொழிலாளர்கள் பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகை புதுடெல்லியில் கொடுப்பதைப் போல் புதுச்சேரியிலும் வழங்க வேண்டும். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தேசிய சட்டம், கட்டாய பதிவு தொழிற்சங்க கூட்டுப்பேர உரிமை, எட்டு மணி நேர வேலை, முழுமையான சமூக பாதுகாப்பு, பணியிட பாதுகாப்பு உட்பட அனைத்து சட்டங்களும் நிறைவேற்ற வேண்டும். அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு மருத்துவ வசதி, ஐந்தாயிரம் ஓய்வூதியம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநில கட்டிட தொழிலாளர் சங்கம் சார்பாக தட்டாஞ்சாவடி பகுதியில் தலைவர் தீர்த்தமலை தலைமையில் பொதுச் செயலாளராக ஆறுமுகம், பொறுப்பாளர் பெரியார் மற்றும் நிர்வாகிகள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
வில்லியனூரில் தொழிலதிபர் ரவி அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடினர். புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் பகுதியில் தொழிலதிபர் ரவி அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வில்லியனூர், மங்களம், ஊசூடு போன்ற தொகுதிகளில் உள்ள துப்புரவு பணியாளர்கள், ஏழை எளிய பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், வேட்டி, சேலைகள், தள்ளுவண்டி போன்ற உபகரணங்கள் மற்றும் அன்னதானங்கள் வழங்கியும் அவரது ஆதரவாளர்கள் பிறந்த நாளை கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட வில்லியனூர் அண்ணா சிலை அருகே விஐசி குரூப்ஸின் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் தொழிலதிபர் ரவி கலந்து கொண்டு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அவரது இல்லத்தில் ஏராளமான இளைஞர்கள், புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் சேர்மன் பாலமுருகன் நேரில் சென்று சால்வை வைத்து பூங்கொத்து கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். நாட்டின் வளர்ச்சிக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் பிரதமர் நரேந்திர மோடி தினமும் பதினெட்டு மணி நேரம் தூக்கமின்றி மக்கள் பணி செய்வதாக புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் புகழாரம் சூட்டியுள்ளார். சுகாதாரத்தில் இந்தியாவின் சிறந்த மாநிலமாக புதுவை உள்ளது என்று காரைக்கால் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரி திறப்பு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி பேசியுள்ளார்.
பாத்திமா மேல்நிலைப்பள்ளியில் பதினோராவது மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மடிக்கணினியை சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் வழங்கினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.